இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மனிதர்களே, உங்களை ஓர் ஆன்மாவிலிருந்து படைத்த உங்கள் இறைவனுக்கு நீங்கள் அஞ்சுங்கள். மேலும் அதே ஆன்மாவிலிருந்து அதனுடைய துணையை அவன் உண்டாக்கினான். மேலும் அவை இரண்டின் மூலம் உலகில் அதிகமான ஆண்களையும் பெண்களையும் பரவச் செய்தான். மேலும் எந்த அல்லாஹ்வின் பெயரை கூறி நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் உரிமைகளை கோருகின்றீர்களோ அந்த அல்லாஹ்வுக்கே நீங்கள் அஞ்சுங்கள். மேலும் இரத்த பந்த உறவுகளை சீர்குலைப்பதிலிருந்து நீங்கள் விலகி வாழுங்கள். நிச்சயமாக அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். இப்ப இந்த சூரா வந்து, இந்த ஆயத்து வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு இந்த கல்யாணம் இருக்கு இல்லையா, அந்த குத்துபால வந்து கம்பல்சரி இந்த ஆயத்தை வந்து பயான் பண்ணுவாங்க. இந்த ஆயத்தை வந்து ரசூல்லா வந்து ஓதுவாங்க. இது சாதாரண இப்ப நம்ம முஸ்லிம்கள் வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து நம்ம படைக்கப்பட்டோம், நம் மனிதர்கள் அனைவரும் சமம்ங்கிறது முஸ்லிம்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதாரணமான விஷயம். ஆனா இன்னைக்கு உலகத்துல மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா இதுதான், மனிதர்கள் அனைவரும் சமம்ங்கிறத இன்னைக்கு வந்து யாரும் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ வரைக்கும் இந்தியால இருக்கட்டும், இந்தியால ஒரு விதமான ஜாதி வெறி இருக்குன்னா வெள்ளைக்காரங்கிட்டயும் அந்த ஜாதி வெறி இருக்கு. கருப்பர்களை பார்த்தா அவன் மனுஷனாவே நினைக்க மாட்டான். அதான் இவர் கூட சொல்லுவாரு, முஸ்தாத் கூட, அவர் என்ன சொல்லுவாருன்னா, இந்த வெள்ளைக்காரன் வந்து ஒரு ரோடு கிராஸ் பண்றாருன்னு வைங்க, உடனே ஒரு அந்த அங்க இருக்கிற ஒரு குழந்தை இருக்குல்ல, உடனே என்ன பண்ணுமா, அவரை அந்த ரோடு கிராஸ் பண்றவரை கையை பிடிச்சி ரோடு கிராஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்துருமா. அதே இந்த குழந்தை பஸ்ல ஏறி உக்காந்துருச்சுன்னா, கருப்பா இருக்கிற கருப்பினத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு மாசமா இருந்தா கூட எந்திரிச்சு சீட்டு கொடுக்க மாட்டான். அந்த சின்ன பையன் எந்திரிச்சு சீட்டு கொடுக்க மாட்டானா. ஏன்னா அவங்க மனுஷனே இல்லைன்னு இவனுக்கு கத்து கொடுத்துருப்பாங்களாம். மனுஷன்னா நாம தான், யாரு வெள்ளைக்காரன் தான் மனுஷன். அதனாலதான் அவங்க பாத்தீங்கன்னா இங்கிலாந்து உலகம் பூரா சூறையாடிச்சு. இங்க வந்து இந்தியர்களை கொன்னாங்க, நியூசிலாந்துல அங்க கருப்பினர்கள் இருந்தாங்க அவங்கள கொன்னாங்க, ஆஸ்திரேலியால இருந்தவங்களை கொன்னாங்க, அமெரிக்கால போய் செவ்விந்தர்களை கொன்னாங்க, சவுத் ஆப்பிரிக்கால போய் அங்க இருந்த ஆப்பிரிக்க மக்களை கொன்னாங்க. இது எல்லா கொலைகளுக்கும் அங்கீகாரம் கொடுத்தது யாருன்னா போப்பு, ஆன்மீக தலைவர். என்ன சொன்னாருன்னா, நமக்கு இருக்கிறது மட்டும்தான் ஒரிஜினல் உயிர், நாம தான் ஒரிஜினல் மனுஷன், மத்தவங்க எல்லாம் யாரு அப்படின்னா அந்த ஆடு மாடுக்கும் உயிர் இருக்குல்ல, அது மாதிரி. இப்ப நாம ஆடு மாடுக்கு அறுக்கிறோம்ல, ஒரு முஸ்லீம் அறு சாப்பிடுறோம்ல, கேட்டா என்ன நம்ம வசதிக்கு தான் இருக்குது, நம்ம அறுத்து திங்கிறதுக்கு தான் இது இருக்குதுங்கிறோம்ல. அது மாதிரி இவங்க என்ன சொல்றாங்க, இந்த மத்த மனுஷங்களும் நம்ம யூஸ் பண்றதுக்கு தான் இருக்குதுங்கிறாங்க. அதனாலதான் இப்ப இன்னைக்கு அல்-அக்ஸால இப்ப அங்க ஒரு கிறிஸ்தவ அந்த ஒரு யூத பாதிரியார் வந்து கூட சொல்றாரு. என்ன சொல்றாரு? குழந்தைகளை கூட கொல்லலாம், மனசாட்சி. அதாவது என்ன சொல்றாங்க, மத குருவர்கள் இங்க ஃபத்வா கொடுத்திருக்காங்க, தாராளமா கொல்லலாம், காசால் இருக்கிற எல்லாரையுமே கொல்லலாம். ஏன்னா இது நமக்கு கொடுக்கப்பட்ட பூமி, அவங்க மனுஷங்களே கிடையாது. ஆடு கொலை பண்ணனு உன் மேல யாராவது கேஸ் போட்டு உனக்கு 5 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுப்பாங்களா? தர மாட்டாங்க. ஆடு பக்கத்துல இருந்த ஒரு கோழிங்க குடும்பத்தோட இருந்துச்சு, படுபாவி குடும்பத்தையே சதைச்சிட்டான், அம்மாவை வந்து கிரேவி பண்ணிட்டான், அப்பாவை வந்து 65 போட்டுட்டான், என்ன அவன் தங்கச்சியை வந்து பிரியாணி போட்டுட்டான், இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு யாரும் பேச மாட்டாங்க. ஒரு ஃபேமிலியே சீர்குலைச்சிட்டான் இப்படிலாம் பேச மாட்டாங்க. அதுவும் துடிக்க துடிக்க அந்த ரெக்கை பிரிச்சு அது சில ஒண்ணுமே வராது. ஏன்னா சாப்பிடுற உணவுப் பொருள் தான் அது, எல்லாம் நமக்காக உருவாக்குனது தான். அப்ப மீனுடைய முட்டை கூட சாப்பிடுறோம். அது கேட்டா அந்த மீனுடைய வம்சத்தையே காலி பண்ணிட்டான், இது இனப்படுகொலை. எது அந்த மீன் விட்டுருந்தா அது அத்தனை முட்டை போட்டிருக்கோம், கொத்தா மீன் முட்டையை வந்து அப்படியே வறுத்து தின்னுட்டான், யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இது மாதிரி இன்னைக்கு உலகத்துல நினைக்கிறாங்க. அதான் இந்தியாவிலும் இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இது இருக்கு, அந்த ஒரு தண்ணி தொட்டி. அந்த தண்ணி தொட்டியில மேல போய் ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், லெட்டின்னு போய் அந்த இடத்துல வந்து அந்த தண்ணி தொட்டியை அசுத்தம் பண்ணிட்டான். இன்னி வரைக்கும் அது பிரச்சனை போயிட்டு இருக்கு. அது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்ன இருக்கு, அரசியல் தடையா இருக்கு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த மேல்தட்டு வர்க்கத்துடைய அந்த ஓட்டிங் வந்து தேவைப்படுது. அதனால கீழ்த்தட்டு மக்கள் நொந்து போயிருக்கிறாங்க. இப்போ சமீபத்துல இப்போ செருப்பு பிரச்சனையாச்சு. இப்போ ராகுல் காந்தி இப்போ ஒரு இடத்துல போனாரு, அந்த ஊர்ல வந்து யாருமே செருப்பு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருக்கு அந்த ஊர் நிர்வாகம். இப்ப ராகுல் காந்தி செருப்பு வாங்கி கொடுத்துட்டு அவரே காலில் மாட்டி விட்டு வா ஊருக்குள்ள வா, நான் கூட்டிட்டு போறேன், யார் ஒண்ணு என்ன பண்றேன்னு பாக்கலாம் அப்படிங்கிற இப்போ நடந்துட்டு இருக்கு. செருப்பு போட்டுட்டு நடக்கிறது. இதெல்லாம் வந்து 1400 வருஷத்துக்கு முன்னாடி வானத்திலிருந்து ஒரு செய்தி வந்து மனிதர்கள் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்றது ஒரு பிளாக் பஸ்டர் புரட்சி. இதெல்லாம் வந்து இது சாதாரணமா நினைக்கிறோம் நம்ம இந்த ஆயத்து. இன்னைக்கும் இந்த ஆயத்துடைய வெயிட்டு நம்ம என்னன்னு நம்ம வைக்கிறதே இல்லை, தாவா பண்றதே இல்லை. மனிதர்கள் அனைவரும் சமம். ஏன்னா இந்த இடத்துல நம்ம நாடுன்னு ஒண்ணு உருவாக்கிட்டோம். இப்ப குவைத்துல இருக்கிறவனும் யமன்ல இருக்கிறவனும் சமமா? சமமா? இன்னைக்கு துபாயில இருக்கிறவனும் சூடான்ல இருக்கிறவனும் சமமா? நம்மளே என்ன பண்றோம், இப்ப நம்ம இஸ்லாத்தை நாமளே இப்ப கேவலப்படுத்திக்கிட்டோம். என்ன கேட்டா என்ன வரும், இந்த வேலி இந்த கோட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிறவனும் இந்த பக்கம் இருக்கிறவனும் சமம் இல்ல. ஏன்டா அவனும் ஆதமுடைய மக்கள், இவனும் ஆதமுடைய மக்கள், இப்படிதான் குர்ஆன் சொல்லுச்சு. இது எப்ப இந்த கோடு? சரி, இந்த கோடு எப்ப இருந்து இருக்கு?
ரசூல்லா காலத்துல இருந்துச்சா இந்த கோடு? கோடே கிடையாது. ரசூல்லா காலத்துல பவுண்டரிஸே கிடையாது, எல்லவே கிடையாது. மொத்தமா எது வரைக்கும் ஜெயிச்சுட்டே போறாங்களோ எல்லாம் திடீர்னு அரபு உலகம் இவ்வளவு பெருசு வரும், திடீர்னு சின்னதாகும், திடீர்னு எதிரிகள் கைப்பற்றிட்டா மாறிட்டு இருக்கும். இது வந்து இயற்கையான படைப்பே கிடையாது. அல்லாஹ் படைச்சது அந்த உருண்டையை தான். இப்ப அந்த உருண்டையில இருக்கிற நம்மள மாதிரி மனிதர்கள் எல்லாருமே சமம். இதுதான் அல்லாஹ் சொல்றேன். இது சாதாரண மேட்டர் கிடையாது. நீங்க எந்த நிறைய வேதம் சொல்லல. இப்ப இன்னைக்கு வந்து பிரச்சனை என்னன்னா, அவங்க வேதத்திலே இப்படி எழுதி வச்சிருக்காங்க. இப்ப இஸ்ரவேலர்களும் மற்றவர்களும் சமம் கிடையாது அப்படின்னு சொல்லி யார் எழுதியிருக்கா? தௌராத்துல இன்னைக்கு இவங்க எழுதி வச்சுட்டாங்க. அப்புறம் எப்படி ஒன்றுபடுத்துவீங்க நீங்க? அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்க, ரசூல்லா காலத்துல என்ன பண்றாங்க, இந்த மாதிரி வந்து இஸ்ரவேல் அல்லாதவர்களை நாங்கள் ஏமாற்றுவது எங்களுக்கு குற்றம் பிடிக்க மாட்டான் அல்லாஹ். ஏன்னா அவங்க கால்நடைகள் அறுக்கிறதுக்கு நம்மளால குற்றம் பிடிப்பானா? மாட்டான். அதே மாதிரிதான் இது அப்படிங்கிறான். இது மனித குலத்துக்கு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. இது இன்னைக்கு உலகம் பூரா இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா? சமூக நீதி தான். சமூக நீதினா சொசைட்டில எல்லாருக்கும் சமமா இருக்கணும், மனிதர்கள் அனைவரும். இப்ப எல்லாம் பிரச்சனை வருது. ஒரு கீழ் ஜாதிகாரன் ஒரு தப்பு பண்ணிட்டானா உடனே தண்டனை கொடுத்துருவான். மேல் ஜாதிகாரன் தப்பு பண்ணிட்டான்னு வச்சுக்க, தண்டனை கிடைக்காது. இது நம்ம நினைக்கிறோம், இந்த ஆயத்து சாதாரணமா நினைக்கிறோம். ஒரு அப்பா ஒரு அம்மாவுக்கு நாம பிறந்தோம், இந்த உண்மையை நம்ம ஒத்துக்கிறோம் அப்படின்னு. இது ஒத்துக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, புரியுதா? நம்ம ரோட்ல இருக்கிற ஒரு வண்டி தள்ள வண்டி ஒருத்தர் இழுத்துட்டு போறாருன்னா அவரை மரியாதையா பார்க்கணும். நம்ம வீட்டுல ஒருத்தர் ரோட்ல ஒரு கூட்டுறாரு, ஒரு துப்புரவு வேலை செய்யறாருன்னா கண்ணியமா பார்க்கணும். எல்லாரும் மனுஷன், புரியுதா? யாரும் வந்து பணக்காரன் ஏழை அது ஒரு பக்கம் இருந்தாலும் மனுஷனை மனுஷனா பார்க்க சொல்றேன். இவங்க மனசு ஒத்துக்கவே ஒத்துக்காது. மத்தவங்க செருப்பு போடுறதா சட்டை போடுறது எவ்வளவு பிரச்சனை ஆயிருக்கு தெரியுமா? போன நூறு இப்ப தந்தை பெரியார வந்து சொல்றாங்க அது கடவுள் மறுப்பாளர் அது இதுன்ட்டு. அவர் பண்ண ஒரு போராட்டங்கள்ல மிக முக்கியமான போராட்டம் என்னன்னா இது சமூக நீதி. எல்லாரையும் சம மனிதர்களா ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிற. அதனாலதான் இன்னைக்கு எடுத்தோம்னா இங்க தமிழ்நாட்டுல ஜாதி பேரே கிடையாது. எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா ராமசாமி, கந்தசாமி இதெல்லாம் இருக்கும். முதல்ல எப்படி இருந்துச்சு? ராமசாமி முதலியார், கந்தசாமி நாடார், செட்டியார், இப்படி பேர் இருக்கும். இப்ப அந்த பேர்லாம் கட்டு. நீ வந்து அதெல்லாம் கிடக்கும், இதே பண்ண முடியாது. ராமு, சோமு, பாபு, தூக்கு இப்படிதான் ஒரே பேர் தான். அதனால அங்க பாத்தீங்கன்னா இன்னும் பேர் இருக்கு. எங்க நார்த் இந்தியால இன்னும் இது இருக்கு. இது சாதாரண ஒரு இஷ்யூ கிடையாது. மனுஷனை மனுஷனா பார்க்கணுங்கிறது. அந்த மனுஷனை மனுஷனா பாக்குற இந்த தகுதி கூட இன்னைக்கு நாம இழந்துட்டோம். ஏன்னா இந்த இஸ்லாமிய நாடுகள் நபிசுல்லாசம் சொன்னாங்களே, 73 கூட்டமா நீங்க பிரிவீங்க அப்படின்னு. இந்த 73 கூட்டம் எது?
அந்த சியா சுன்னி கூட்டம் இல்ல, இந்த கூட்டம் தான். சூடான் ஒரு கூட்டம், 73 பிரிவினைவாதி கூட்டம் தானே. இப்ப அதோடைய தலைவர்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாம் அல்லாட்ட பதில் சொல்லணும். எதுக்கு இப்படி பவுண்டரி போட்டீங்க, ஒரு முஸ்லீம்கிட்ட எதுக்கு பாஸ்போர்ட் கேட்டீங்க, முஸ்லீம்கிட்ட எதுக்கு நீ விசா கேட்டீங்க, இது எல்லாத்துக்கும் அவங்க பதில் சொல்லணும். இப்ப இன்னைக்கு நினைச்சா அந்த பக்கம் போக முடியல, பசியில சாவுறாங்க. எகிப்து வந்து பார்டர் போட்டு நிறுத்தி இருக்கு. கேட்டது எங்க பார்டர்? இந்த பக்கம் சாப்பாடு வீணாகுது, அந்த பக்கம் சாப்பாடு இல்லை. அதான் சொன்னல நேத்து மண்ணுல உழுவுதுங்க சாப்பாடு, பாஸ்மதி ரைஸ், அந்த மண்ணோட சேர்த்து அந்த பையன் எடுக்கிறான். அது பார்த்தா நமக்கு அதுக்கப்புறம் சாப்பிடவே தோண மாட்டேங்குது. இன்னும் உமர் ஷெரீப்லாம் போஸ்ட் பண்ணிட்டே இருக்காரு, காசால நடக்கிற விஷயங்கள்லாம் வீடியோவா போட்டே இருக்காரு. அந்த வீடியோஸ் எல்லாம் நம்மளால பார்க்க முடியல. ரொம்ப ரொம்ப மோசமான இது. வேற என்ன இப்போ பிறப்பால் யாருக்கும் எந்த சிறப்பும் கிடையாதுங்கிறது அது வந்து சாதாரணமா நம்ம நினைக்கிறோம். இது வந்து உலகத்துக்கு அல்லாஹ் வந்து சொல்றது ஒரு பெரிய மேட்ரு. அதுவும் ரசூல்லா வந்து இதை ஏற்படுத்தி காமிச்சு பண்ணாங்க. அதுல நிறைய ஏற்பாடுகள் என்ன, ஜமாத் தொழுகை, சஃப் ஒரே சஃபா நிக்கணும், ஒட்டி நிக்கணும், யார் பக்கத்துல நிக்கிறான்னு பார்க்க கூடாது. எவனுக்கு குரானு அதிக ஓத தெரியுமோ அவன் முன்னாடி நிக்கணும். இங்க ஒரு ஜாதி வந்து இப்போ எடுத்துக்கிறாங்க, இது வந்து நாங்க ஒரு ஜாதி, நாங்க மட்டும்தான் கடவுளுக்கு வந்து உள்ள அந்த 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 ஜோனுக்குள்ள, அந்த இன்னர் ஜோனுக்குள்ள போக முடியும். இஸ்லாத்துல அப்படி இருக்கா? கிடையாது. யார் வேணாலும் குரான் யாரு அறிஞ்சு இருக்காங்களோ அவங்க அறிஞர், அவங்க முன்னாடி வந்துடணும். அடுத்தது வயசு யார் மூத்தவங்களா இருக்காங்களோ அவங்க வந்து முன்னாடி வந்துடணும். இதெல்லாம் வந்து இஸ்லாம் செஞ்ச புரட்சி. இப்ப நேற்று கூட ஒருத்தர் பேசுறாரு, ஒரு ஷார்ட்ஸ் கிளிப் கூட வந்துட்டு இருந்துச்சு. அவர் சொல்றாரு, காயல்பட்டினம் இந்த ஏரியா எல்லாம் இந்த சஹன் சாப்பாடுன்னு சொல்லிட்டு வைப்பாங்க. பாத்தீங்கன்னா தப்லீக்ல போனீங்கனாலும் அது இருக்கும். அந்த ஒரே பெரிய தட்டுல எடுத்து அப்படியே சாப்பிட வைப்பாங்க. அந்த முன்னாடி எல்லாரும் ஒரு தட்டுல கை போட்டு சாப்பிடுவாங்க. அதுல யாரு சாப்பிட்றா, யாரு கை வைக்கிறா எதுவுமே பார்க்க மாட்டாங்க. இதுல யாரு சாப்பிட்றா, யாரு கை வைக்கிறா எதுவுமே பார்க்க மாட்டாங்க. அது அவர் சொல்றாரு, அவர் முஸ்லீம் அல்லாத அவர் சொல்றாரு, இதுதாங்க மகத்தான புரட்சிங்க. இதுக்காக என்னென்னமோ தலையில அடிச்சுக்கிறாங்க, ஆனா இது வரைக்கும் இதை கொண்டு வரவே முடியல. அது இஸ்லாத்துல மட்டும்தான் இது பண்ண முடிஞ்சிருக்கு. அது காரணம் இந்த வசனம். அல்லாஹ் மிரட்டுறான், எல்லாத்துக்கும் அவன ஒரே ஃபேமிலி தான், நீ எல்லாரும் ஒரே ஃபேமிலி தான், ஓவரா ஏதாவது பண்ண அவ்வளவுதான். அதுதான் அல்லாஹ் சொல்றான், ஒரே ஆன்மாவிலிருந்து அதனுடைய துணை அவன் உண்டாக்கினான், அந்த இறைவனுக்கு நீங்கள் அஞ்சுங்கள். மேலும் அவை இரண்டின் மூலம் உலகில் அதிகமான ஆண்களையும் பெண்களையும் பரவ செய்தான். மேலும் எந்த அல்லாவின் பெயரை கூறி நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் உரிமைகளை கோருகின்றீர்களோ அந்த அல்லாவுக்கே நீங்கள் அஞ்சுங்க. இப்ப இந்த இடத்துல அல்லாவுக்கு பயப்படுங்கன்னு ரெண்டு வாட்டி வருது ஒரே ஆயத்துல. அல்லாஹ் என்ன சொல்றான், உங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா என் பேர் தானே இழுக்கிறீங்க. இப்ப மனுஷனுடைய அந்த உச்சபட்ச இது என்ன, அவன் ப்ரூவ் பண்ண பார்ப்பான், நான் சொல்றதை நம்பும்பான், இதுதான் நடந்துச்சும்பான், நம்ப மாட்டான். அப்ப நம்ம அல்லாஹ் மேல சத்தியமா இதுதான் நடந்துச்சும்பான். அப்ப நம்மளால முடிஞ்ச உச்சபட்ச அடைக்கலம் எது? அல்லாஹ். அப்ப அல்லாஹ்வுக்கு யாராவது ஒருத்தன் தரமாட்டேன்பான், ஜி கொஞ்சம் கொடுங்க ஜி, எங்களுக்கு தேவைப்படுது ஜி. இல்ல தரமாட்டேங்க ஜி, அல்லாஹ்வுக்காக கொடுங்க ஜி. இப்ப கடைசியா அவன் என்ன பண்ணுவோம் யோசிக்க ஆரம்பிச்சு, கடைசி நம்ம இருக்கிற அஸ்திரம், அந்த அஸ்திரம் எது? அல்லாவுக்காக. பிச்சைக்காரன் வந்தவனும் அல்லாவுக்காக ஏதோ ஒன்று கொடுங்க. அப்ப அல்லாஹ் முன்னிறுத்தி கேட்கும் போது நம்ம இம்பார்ட்டன்ஸ் பண்ணும்போது நம்ம என்ன கொடுக்குறோம் இல்ல, அல்லாஹ் சொல்றான். அப்படி ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அல்லாவுக்குன்னு வந்து நிக்கிறீங்கல்ல, எனக்கு பயப்படுங்க. இப்ப அடுத்தது அல்லாஹ் சொல்றான், ரத்த பந்த உறவுகளை சீர்குலைப்பதிலிருந்து நீங்கள் விலகி வாழுங்கள். இந்த பிளட் ரிலேஷன்ஷிப் இருக்கு பாரு, இதை வந்து என்ன பண்ணணும்? அல்லாஹ் என்ன சொல்றான், இதை வந்து கட் பண்ணக்கூடாது. இப்ப இதுல நம்ம என்ன பண்ணுவோம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு ஒண்ணு வச்சிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் எப்படி ஜென்ரேட் ஆவாங்க தெரியுமா? அவன் கேரக்டருக்கு தகுந்த மாதிரி அவன் செலக்ட் பண்ணிக்குவான். உனக்கு பிடிச்சவனை தான் நீ வச்சுக்குவ ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தன் பேசுற விதம் உனக்கு பிடிக்கலன்னா அவனை ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுப்பியா? வைக்க மாட்டேன். அப்ப ஒரு 5 பேர் இருக்கிறீங்க, 10 பேர் சேர்ந்து ஒரு டூருக்கு போறீங்கன்னா அந்த 10 பேருமே ஒரே மைண்ட் செட்ல இருப்பாங்க. இந்த 10 பேருமே ஒரு தண்ணி அடிக்கிற குரூப்னா அந்த தண்ணி அடிக்கிற குரூப் எல்லாமே கும்பலா இருக்கும். சிகரெட் குடிக்கிற குரூப் அந்த கும்பலா இருக்கும். தண்ணி அடிக்காதவன் அது தனி குரூப்பா இருக்கும். ஒரு தண்ணி அடிக்கிறவங்க கூட அந்த குரூப்ல உள்ள என்ட்ரி ஆயிட முடியாது. அந்த குரூப் இப்படி கழிச்சு வச்சு ஃப்ரெண்ட்ஸுங்கிறது நம்மளா செலக்ட் பண்றது. இப்ப இதுல வந்து ஒரு பெரிய சிறப்பு இல்லை. நம்ம வந்து மனிதர்கள் இடத்துல ரொம்ப அன்பா இருக்கோம், நாங்க நண்பர்கள் மத்தியில ரொம்ப இணக்கமா இருக்கோம், இது வந்து ஒரு பெரிய சிறப்பு கிடையாது. இந்த ரத்த பந்தம் இருக்கு வேறையா, இதுதான் ரொம்ப டேஞ்சர். இதுதான் இதை கூட தான் நம்ம கெப்பாசிட்டி, நமக்கு எவ்வளவு பொறுமை இருக்கு இல்லைங்கிறது ரத்த உறவுல தான் தெரியும். கூட தம்பியா இருப்பான், கேரக்டர் நமக்கு பிடிக்காது, என்ன ஆயிரும் தம்பி மாத்தி நடக்க முடியாது, வெளியே போன்னு சொல்ல முடியாது. அம்மா கேரக்டர் பிடிக்காது, மாமியார் கேரக்டர் பிடிக்காது, புரியுதா? ஒருத்தன் வேலை செய்வான், 2 பேர் உட்காந்து சாப்பிடுவான். வீட்டை விட்டையும் துரத்த முடியாது, தனியா சோறும் ஆக்க முடியாது. அதை டைஜஸ்ட் பண்ணணும். அது அல்லாஹ் சொல்றான், இது ஒரு சேலஞ்சு உங்களுக்கு. நம்மளை பக்குவப்படுத்துறதே யாருன்னா இந்த ஃபேமிலிஸ் தான். ஒருத்தன் உண்மையிலேயே நல்லவனா கெட்டவனா அவன் ஃபேமிலியில தான் கேட்கணும். வெளியே என்ன போஸ்டர் அடிச்சு விட்டுறாங்களோ அது எல்லாமே பொய், புரியுதா? ஃபேமிலியில சர்டிபிகேட் வாங்கணும். ஃபேமிலிக்குள்ள இல்லைங்க ஒரு நேர்மையான ஆளு, இவர் கரெக்டான ஆளு, கரெக்டா நடந்து போகணும். இது இருக்கிறதுலே கஷ்டம். அதுதான் அல்லாஹ் வந்து இந்த இடத்துல 2 தடவை இதுல மிரட்டுறான். ரத்த பந்த உறவுகளை சீர்குலைப்பதிலிருந்து நீங்கள் விலகி கொள்ளுங்கள். இந்த ஃபேமிலி சர்க்கிள்ல மவன, ஏன்னா சில பேர் வந்து அதே மாதிரி ஃபேமிலிக்கு நீ ஹெல்ப் பண்ணேன்னு வச்சுக்கோ, ஃபேமிலி சர்க்கிள்ல இருக்கும், அவன் பெருசா உன்னை பாராட்டலாம் மாட்டான். அவன் பாட்டு வாங்கிட்டு thanks கூட சொல்ல மாட்டான். அதே நீ ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து கொடுத்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளவு அவன் உன் மேல வந்து விசுவாசமா இருப்பான். அந்த அன்னைக்கு அவன் இது பண்ணான்டா, எனக்கு சினிமா டிக்கெட் வாங்கி கொடுத்தான்டா, எனக்கு இது பண்ணான்டா, அது பண்ணான்டா, அவன் தான் எனக்கு உயிர், என் உயிர் நண்பன்டான். இன்னைக்கு எல்லாருமே எடுத்தீங்கன்னா அப்பாவை வந்து விரோதியா பாக்குறாங்க. இன்னைக்கு உலகம், நவீன உலகம், அப்பா வந்து விரோதியா பாக்குறாங்க, அம்மாவை விரோதியா பாக்குறாங்க, மாமியார கொடுமைக்காரியா பாக்குறாங்க. அதே மாதிரி என்ன ஆயிருது, அங்கேயே அப்படியே உல்டாவும் ஆயிருது. என்ன, பெண்கள் என்ன பண்றாங்க, அம்மா தான் மகளுக்கு ஒரு ரூல்ஸ், மாமியாருக்கு ஒரு ரூல்ஸ். அங்க வந்து பொண்ணு தூங்குனா என்னம்மா தூங்கு, ரொம்ப களைச்சு போய் தூங்குது அப்படிம்பாங்க. யாரு? மாமியார். தான் பொண்ணு தூங்குனா, மாமியார் மருமகன் தூங்குனா 7 மணி ஆகுது, இதுக்கு என்ன இவ்வளவு தூக்கம், அப்படி என்ன நைட்டு வெட்டி முறிச்சிட்டா, என்ன கிழிச்சிட்டா, செய்யறதே அது 4 உப்புமா, அதுக்கு இவ்வளவு அலப்பறையா அப்படிம்பா. அதான் சொல்றோம்ல, வரம்பு மீறது நம்ம எதுல பண்ணுவோம், ஃபேமிலி சர்க்கிள்ல தான் மீறுவோம். அதுதான் அல்ல முதல்ல வைக்கிறான். ஃபேமிலி ஒழுங்கா இருந்துச்சுன்னா ஃபேமிலிக்குள்ள எல்லாரும் அல்லாவுக்கு பயந்துட்டோம்னு வச்சுக்கோ, பிரச்சனை சால்வ். இந்த ஃபேமிலிக்குள்ள அல்லாஹ், அதுதான் அல்லாஹ் சொல்றான், ஃபேமிலிக்குள்ள என்ன பண்ணணும், அல்லாவுக்கு பயப்படணும். அதனாலதான் நிக்கால வந்து ரசூல்லா இது ஓதுறாங்க, இந்த நிக்கால. ஏன்னா இந்த ரத்த பந்தவங்களை இது கொடுக்கணும். அதே மாதிரி வர்ற மனைவி வேற கேரக்டர் இருக்கும், நமக்கு பிடிச்சதெல்லாம் எல்லாம் வேற கேரக்டர் இருக்கும். அப்ப அது கூட பேலன்ஸ் பண்ணணும். எப்படி பேலன்ஸ் பண்ணுவ? ஓவரா பிடிச்சி நீ அல்லாஹ் பேலன்ஸ் பண்ணுவான். குர்ஆன் சொல்லும், இதெல்லாம் உன் வேலை, இதெல்லாம் உன் வேலை. இது பிரிச்சு கொடுத்துருச்சுன்னா இந்த வேலையில நீ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அந்த வேலை நீ. இது அல்லாஹ் மட்டும் சொல்லலைன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு வந்து நம்ம இருக்கிறதுல இன்னைக்கு கம்மி டைவர்ஸ் யார் மத்தியில் ஆகுது, முஸ்லிம்கள் மத்தியில். அதனாலதான் இஸ்லாமிக் இந்த சட்டங்களை என்ன பண்றான், ரொம்ப போட்டு அந்த தஜ்ஜால் வந்து என்ன பண்றான், ரொம்ப வந்து டேமேஜ் பண்றான். எப்படியாவது இந்த ஃபேமிலிங்கிற அந்த இன்ஸ்டிடியூஷனை கொலாப்ஸ் பண்ணிடணும். கொலாப்ஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோ, முழு மிருகமா மாறிடும். தனி மனிதனா வாழ்ந்து பார்த்தோம்னு வச்சுக்கோ, அவனுக்கு எந்த வாழ்க்கையிலுமே பிடிப்பே இருக்காது. இப்ப அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்றாங்க, ஏற்றத்தாழ்வே கிடையாது மனிதர்கள் அப்படின்னா அதை ரசூல்லா நிறைய இடத்துல ப்ரூவ் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த ஒட்டகத்துல போவாங்க பிரயாணத்துக்கு. ஒரு ஒட்டகம் தான் இருக்கும், ஒரு ஒட்டகத்துக்கு 6 பேர் இருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா டிஸ்டன்ஸ் வந்து கணக்கு வச்சுக்குவாங்க, 2 மைல் ஒரு ஆள் உட்காரணும். அப்போ ரசூல்லாவுடைய டேன் வரும்போது மட்டும்தான் ரசூல்லா உட்காருவார். ரசூல்லாவுடைய டேன் முடிஞ்சிருச்சுன்னா இறங்குவார். சஹாபாக்கள் சொல்லுவாங்க, நீங்களே உட்காருங்க, நாங்க எல்லாரும் நடந்து வரோம். நான் எனக்கும் கால் வலிக்கும், உனக்கும் கால் வலிக்கும். நான் நபினாலும் எனக்கும் கால் வலிக்கும், நீ வந்து சஹாபினாலும் உனக்கு கால் வலிக்கும். நியாயம் நியாயம் தான், மனுஷன் மனுஷன் தான். இது யாராவது எந்த உலகமாவது பார்த்திருக்குமா? இதை நம்ம மக்கள்கிட்ட சொல்லியிருப்போமா? ரசூல்லா எப்படி மதிப்பாங்க? இந்த மாதிரி நினைச்சா எவ்வளவு கிலோமீட்டரு? இந்த முக்க 20 கிலோமீட்டரா, 900 கிலோமீட்டர் இந்த டிராவல்.
அது எப்போ? பாலைவனத்துல. அதுவும் தபூக் போர் எப்போ? உச்சபட்ச ஹை டெம்பரேச்சர் 50 டிகிரி இருக்கும் அங்கெல்லாம். பாலைவனத்துல தண்ணியே கிடையாது, வெறும் பேரிச்சம் பழம் அல்லது ஒரு கொட்டை வாயில சப்பிட்டு இதில் தான் போவாங்க. அல்லாஹ் வானத்திலிருந்து மண்ணு செலவெல்லாம் இறக்கல. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ரசூல்லா மனிதர்கள் சமம்னு காட்டுவாங்க. அதே மாதிரி தண்ணி சேர்ந்துற இடத்துல ரசூல்லா சொல்லுவாங்க, நானும் வந்து தண்ணி சேர்ந்துருவேன், ஆனா நான் சேர்ந்த ஆரம்பிச்சா நீங்க எல்லாம் விலகிருவீங்க, அதனால எனக்கு ஆசையா இருக்கு, ஆனா உங்க கூட சேர்ந்து நான் வேலை செய்யணும்னு பாக்குறேன். அப்படி அந்த மனிதர்கள் சமம்ங்கிறத ரசூல்லா வந்து காமிச்சிருப்பாங்க. அதனால பாத்தீங்கன்னா, அதனால ட்ரெஸ்ஸும் எப்படி இருக்கும்னா, ஒரு கீழே ரசூல்லா உட்காந்து பக்கத்துல அபூபக்கர் உமர் உட்கார்ந்து இருந்தாங்கன்னா யாருனாலுமே கண்டுபிடிக்க முடியாது இதுல யாரு லீடருன்ட்டு. வெளியூர்காரங்க வந்தாங்கன்னா கேட்பாங்க, இதுல யாரு முகம்மதுன்னு. இங்கன்னா ஒரு சாதாரண சாமியார் கூட பாத்தீங்கன்னா ஒரு சேர் போட்டு சிம்மாசனம் போட்டு, அந்த சேர் வந்து இவ்வளவு அகலம் இருக்கும், ஒரு 10 அடிக்கு சேர் இருக்கும். அது ஒரு ஆள் 5 ஆள் உட்காரலாம், அதுல இருக்கும். அவ்வளவு பெரிய சிம்மாசனத்துல அப்படி இப்படி அப்படி உட்கார்ந்துருப்பாரு. இந்த ஸ்டேஜும் வந்து பாத்தீங்கன்னா அப்படி அப்படி மேல இருக்கும். அவர் அங்க இருந்து அப்படியே ஆசி கொடுப்பாரு. இந்த இடத்துல ரசூல்லா வந்து நானும் உங்களை போன்ற மனிதன் தான். ரசூல்லா வந்து இது சொன்னாங்க, நான் உங்களை போன்ற, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்ல சொல்றேன், நானும் உங்களை போன்ற மனிதன், எனக்கும் வந்து ஏற்றத்தாழ்வு எல்லாம் கிடையாது. இது வந்து மிகப்பெரிய புரட்சி இதெல்லாம். அப்போ யாருதான் சிறந்தவர்கள்னா யாருக்கு அல்லாஹ்வுக்கு அதிகம் பயப்படுறாங்களோ அவங்கதான் சிறந்தவங்க. இது யார் அல்லாஹ்வுக்கு அதிகம் பயப்படுறான்னு எப்ப தெரியும்? மறுமையில அல்லாஹ் நம்ம நோட்டு கொடுக்கும் போது அப்ப பூமியில எவனும் பெருமை அடிக்க முடியாது, எல்லாரும் சமம் தான். புரியுதா? அதை வந்து புரிஞ்சுக்கணும். அதுதான் இதுல சில விஷயங்கள் வந்து ரசூலா வந்து விதிவிலக்கா சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு, குர்ஆனை தாமும் கற்று பிறருக்கு அதை கற்றுக் கொடுத்தவரே உங்களில் சிறந்தவர். இது புகாரில 5028 ஹதீஸ். சோ சில வேலைகள் செய்யறவங்க இது உழைப்பால் வர்றது. இப்ப குர்ஆனை கத்துக்கிறது ஒரு உழைப்பு போடணும் இல்ல, அப்ப அதுக்கு அதை எடுத்து சொல்றதுக்கு அதுக்கும் திறமை வேணும். அப்ப அது வந்து உழைப்பால் வர்றது. இப்படி இருக்கக்கூடியவங்கள மதிக்கிறோம், அது தனி. புரியுதா? அதுக்குன்னு ஒரு ஆலிமை கொண்டாந்து உட்காந்து போய் கக்கூஸ் கழுவி அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடாது. புரியுதா? அவரு அந்தந்த அவருக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும். ஆலிமுக்கு ஒரு மதிப்பு இருக்கு, அவ இல்முக்கு ஒரு வேல்யூ இருக்கு. அது அது அல்லாஹ் ரசூல் கொடுக்கறது. அது உலக உழைப்பின் மூலமா நம்ம வாங்குறது.